ஒருவேளை வைகோ என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க, நம்மக்கிட்ட சில காரணத்தினால கொஞ்சம் தள்ளி இருந்தார் அப்படின்னா ஸ்டாலின் என்ன சொல்லுவார், அல்ல திமுக தரப்புல என்ன சொல்லுவாங்க, அண்ணே விட்டா அவங்க வேற இயக்கத்துக்கு போவாங்க, அட்லீஸ்ட் உங்ககிட்ட இல்லைன்னா இங்கே இருக்கட்டும்னு தான் சமாதானப்படுத்துவாங்களே வைகோவை தவிர, நான் அப்படி தான் சேர்ப்பேன், இது என் கட்சி, நான் கதவை திறந்து வச்சிருக்கேன், யார் வந்தாலும் நான் சேர்ப்பேன்னு ஒரு ஒரு அதிகார தோரணையில் ஸ்டாலின் இதை அணுக மாட்டார். சரிதானா? வேல்முருகன் கோவிச்சுக்கிட்டாலே தம்பி இங்கே வா, உனக்கு என்ன வேணும்னு அரை மணி நேரம் கூட்டு பேசுகிற ஸ்டாலின் அவ்வளவு சுலபத்தில் வைகோ விட்டுற மாட்டாருங்கிறதுனாலையும், வைகோனுடைய வயது, கடந்த காலத்தில் அவசர கதியில் அவர் எடுத்த முடிவு, அதனால் ஏற்பட்ட காயம், அந்த காயம் தனக்கு ஏற்படுத்திய இழப்புகள், இதையெல்லாம் வைகோ அவ்வளோ சுலபத்தில் மறக்க மாட்டார்னு நான் நம்புகிறேன். அப்படியே போனால் எங்கே போவார்? அதிமுக பிஜேபி இருக்கிற அன்னைக்கு போவாங்கன்னு வச்சு போனால் ரொம்ப ரொம்ப குறைவான அஞ்சு பர்சன்ட் தான் சொல்லுவேன். அப்படி தப்பானா கூட பரவாயில்ல, நான் திருத்திக்குவேன். எனக்கு இன்னைக்கு இருக்கிறது அவருடைய மனநிலை சூழ்நிலையெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு அஞ்சு பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஒருவேளை இங்கேருந்து வெளியே போனால் அந்த அன்னைக்கு தான் போவார். பிஜேபி அணியோட சேர்ந்து வைகோ ஒரு மேடையில் தமிழ்நாட்டில் பேச முடியுமா?